ஜூம் பண்ணாதீங்க, நீங்க கிட்டக்க எடுங்க.
சிவனே அனுதினம் தொழுவேன் சிவனே, நடுவே அனுபவ பொருளே பிறவி கடற்கரியனே சிவனே, இதயம் முழுதும் இசையாய் மலரும் இறைவா சிவபோதா, உருவம் மருவம் உணரும் அருளை தருவாய் சிவபோதா, கண்ணங்கள் இல்லா.
அம்மா, கருணை விளைக்கும் நடைகூந்தல் குடியே வருக, வித்தின்று விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக, அருள் வளர்க்கிற கொம்பே வருக, மலைத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருக என் தாயம்மா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே ஆத்தாளே எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பூ நிறத்தாளே புவியடங்க காத்தாளே பாசா கரும்பும் வில்லும் சேர்த்தாலே முக்கனியை தொழுவார்க்கு ஒரு நாளும் ஒரு தீங்கில்லையே.
தரும் வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இரம் தரும் தரும் கே அபிராமி கடைக்கண்களே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆனந்த சக்தி ஆதிசக்தி ஓம். பாட்டு போடுறேன்.
பாடு சுதா, பாடு.
தாயே கருமாரி எங்கள் தா இடையில யாரும் பேசக்கூடாது.
இருங்க, நான் சுதா ப்ரிப்பேர் பண்ணுறேன். எல்லா எல்லா ரீசன்.
தேவி கருமாரி துணனியே மகமாயி. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணனியே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணனியே மகமாயி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணையே மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி துணை நீயே என் தாயே. இப்போ பாடுங்க, பாடு.
பாடுமா பாடுமா.
பாட்டு பாடக்குள்ள யாரும் பேசக்கூடாது. எதை கேட்ப? ஆ, உதாரணத்தை சொல்கிறேன்.
ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜகத்காரணினி பரிபூரணி, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ.
பாட்டு பாடணும், மீனா சாமிக்கு ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஒரு மான் மழுவும் திருப்பூந்திரையும் சடைவார்குழலும் பிறைவாகனமும், சடைவார்குழலும் பிறைவாகனமும் கொண்ட நாயகனின் குருதேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே, ஜெகன்மோகினி சிம்மவாகினி, ஜெகன்மோகினி சிம்மவாகினி, ஜெகன்மோகினி சிம்மவாகினி, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜகத்காரணினி பரிபூரணினி. சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் சன்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும் அஷ்டயோகங்களும் நவயாகங்களும் தொழும் பூங்குழலே மலை மாமகளே, தொழும் பூங்குழலே மலை மாமகளே, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணினி பரிபூரணி. சொர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே பலரூபிணியே மூகாம்பிகையே பல தோத்திரங்கள் தர்மசாஸ்திரங்கள் பணிந்தேத்துவதும் மணி நேத்திரங்கள் பணிந்தேத்துவதும் மணி நேத்திரங்கள். சக்தி பீடமும் நீயா, சக்தி பீடமும் நீ, சர்வமோட்சமும் நீ, சக்தி பீடமும் நீ, சர்வமோட்சமும் நீ, சக்தி பீடமும் நீ, சர்வமோட்சமும் நீ. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜனனி.
அம்மா, நாளைக்கு மூணாம் நாள் நவதுர்கா பூஜை, அம்பாள் பூஜை முடிஞ்சு இன்னையோட. நாளையிலேருந்து மகாலட்சுமி மூணு நாளைக்கு. நாளைக்கு மகேஷ் ஜனாவும் பாட்டு பாடணும். நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு பாடுறீங்க. பாட்டு பேசிட்டு இருக்கிறது, சிரிக்கிறது, பேசுறதெல்லாம் தெரியும். பாட்டு பாடினா தான் தெரியும். அங்கே நின்று நல்லா சொல்லுங்க.
அண்ணா சூப்பரா பாடினாங்கண்ணா.
இரு, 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 பையடு பெல்லு போடு, சிரிக்க கூட பெல்லு போடு.
ஐயோ கிண்டல்லாம் பண்ணலண்ணா.
அம்மா
இடையில அந்த ராகமும் வந்துச்சா, அதெல்லாம் நாளையிலேருந்து மகாலட்சுமி ஸ்தோத்திரம் பண்ணு.
ம்.
நல்லா கரெக்டாக பாடினா பரவாயில்லன்னு.
இருங்க, நீங்க திட்டு விழுகிறதுக்கு நீங்களும் வரீங்க.
ம். ஏந்தா பத்து வச்சுக்கோங்க சாமி.
எங்க பாப்பா தான். அவரும் எங்க பாப்பா தாங்க.
இப்பதான் வேற தொண்டை வேற முடிஞ்சு போச்சு. நான் வந்து
அண்ணா ஒரு ராகம் திடீர்னு நல்லா இழுத்தாப்புலண்ணா.
தெரியும் தெரியும் எனக்கு அதுதான் கேட்டீங்க. அது நல்லா கரெக்ட். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க பாட்டு பாடுறவங்க பேசியிருந்த பாரு, அவங்க பாடுறவங்க பேசணும் தான் அப்போ தான் தெரியாது அந்த கஷ்டம் என்னன்னு. புரியுதா நான் சொல்றது புரியுதுங்களா? ஆ, வாய் நொய் நொய் நொய்னு ஒரு பா சாமி கும்பிடுறது அப்படி தான். உள்ள பூஜை நடக்குது, சரவண ஜாக்கிரம் சரவண நொய்ய நொய்ய நொய்னு ஊரில் நாயம் பூரா எதுக்கு அப்படி பேசுறீங்க? பூஜைக்கு வந்தா
வரவே இல்லை இந்த பக்கம்.
முடி என்ன பாரு, கீழே குனிஞ்சுக்கிட்டு எப்போ வைக்கிறது?
பாக்குறதுக்குள்ள ஒடியாந்துரு விஜி, பாக்குறதுக்குள்ள ஒடியாந்துரு விஜி.
தான் சொன்னேன். இது பேக்ல இருக்குது.
இந்தா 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 அந்த இதை தூக்கி இந்தாண்ட வை செல்வி.
இந்த பூ கூட இவ்வளோ அழகா இருக்கு.
இந்தா அந்த இந்த அந்த இதை பேப்பர் தூக்கி இங்கே வை செல்வி. பாட்டு எங்கே பாடுறது?
செல்வி பண்ணா எவ்வளோ நாள்னாலும் கேட்டுட்டு இருக்கலாம். இந்த பூ அழகா இருக்கு. யார் ஐடியா?
நான் தான் வச்சேன். எப்படி?
செம்மையா இருக்கு. அதையே ஒரு மணி நேரம் நாங்கள் நின்று பார்த்துட்டு.
ஆ வள்ளி.